Hi friends, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தூதுவளை ரசம் தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
Friends.
உங்களுக்கு தூதுவளையிலெல்லாம் என்ன செஞ்சால் பிடிக்கும், ரசம் செஞ்சால் பிடிக்குமா, துவையல் செஞ்சால் பிடிக்குமான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம ரசம் செய்யறதை பார்த்துடலாம்.
சூப்பர். ஆ, ரசத்துக்கு நெய்யா?
எஸ், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் விட்டுக்கலாம்.
நெய்யில் ரசம் வச்சா நல்லாவா இருக்கும்?
நல்லா தான் இருக்கும். எதுக்காகனா அந்த இது வந்து தூதுவளை வந்து லைட்டாக கசக்கும், அந்த கசப்பு தெரியாமல் இருக்கத்தான் இந்த நெய். நெய்யில் போட்டு வதக்கையில் நம்மளுக்கு அந்த கசப்பு தெரியாது. அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம கடுகு போட்டிருக்கோம். கடுகு லைட்டாக வெடித்து வரட்டும். இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய். அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஜீரகம், அப்புறம் நாலு பூண்டு பல்லை போட்டு நசுக்கி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக இதை வதக்கிடலாம். இப்போ இது கூடயே இந்த தூதுவளையை போட்டு நம்ம வ அரைச்சும் போடலாம், அப்படி வதக்கியும் போடலாம்.
தூதுவளை அரைச்சி போட்டால் தானடி நல்லாயிருக்கும். இதுன்னு பிள்ளைங்க கடித்து திங்காதுங்க. ஆனால் இதோட சாறு இறங்கிரும்.
ம் நல்லா கொதிக்க வைக்கிறோம்ல.
ம், தூதுவளையை போட்டு வதக்கணுமா?
ம் நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கையில லைட்டாக அரைச்சிக்கிட்டு அரைச்சி அதோட தண்ணியை வந்து நம்ம ரசம் புளி தண்ணி சேர்க்குறோம் இல்லையா, அதோடயே நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். நான் வந்து எப்பயும் அப்படி தான் கொடுப்பேன். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு வந்து இப்படி எடுத்திருக்கேன்.
அரைச்சி அந்த சாறு எடுத்து ரசத்தில் ஊற்றி விட்டுறணும். அந்த இலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு சாறை மட்டும் மிக்சியில் அரைச்சி.
அந்த ஜூஸ் வடிகட்டுற வ ஜடலை ஜல்லடையோட வடிகட்டினோம் அப்படின்னோம்னா அதோட சக்கையெல்லாம் மேலே நின்றோம், அதோட ஜூஸ் மட்டும் வரும். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம் ரசத்தில்.
ம், நல்லா வதங்கணுமோ?
லேசாக சுருண்டு வந்தால்
ம், நல்லா வதங்கிடுச்சு.
ம் போட்ட உடனேமே நல்லா வதங்கும். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு தக்காளி பழம்,
காலில் எல்லாம் தெரிக்குதுடி. ம்,
இந்த தக்காளி பழத்தை போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க புளி தண்ணியை கொஞ்சமாக புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துறோம்.
கப்புன்னு வாசனை தூக்குது அப்படியே. அது என்ன பாக்கெட்டில் நம்ம இருக்குது?
இது கூட பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு.
ம் இன்னும் உப்பே போடலையா நீ?
போடுறது ரொம்ப அவசரமா. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள்.
என்ன கண் எரியுதா?
ஆமாம்,
எரிச்சு விடு அடுப்பை. உப்பை போடு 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 போடு.
இது ரசத்துக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துருக்கேன்.
அவ்வளோதான் ரசம். கொதிச்சு நுரக்கட்டையில் இறக்கி சாப்பிடுங்க.
ம்
நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், இதுதான் நம்மளுடைய தூதுவளை ரசம்.
குழந்தைங்களுக்கு நல்லது.
எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்ன வரைக்கும் செஞ்சதில்லை அப்படின்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சளி இருக்கவங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு மருந்தெல்லாம் மெடிசன்லாம் கொடுத்து இது பண்ணலாம் அப்படின்னா இது கொடுத்தீங்க அப்படின்னா சளிலாம் வந்து வெளியாயிடும்.
தூதுவளை ரசம் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ம்
ஓகே, வேறு என்ன சார்?
வேறு அவ்வளோதான்.
Okay okay friends, bye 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 bye. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு என்ன ரெசிபி செய்யலாம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் அதை ட்ரை பண்ணுறோம்.
Okay, bye.